காட்டுநாயக்கர், பழங்குடியின காணி மக்கள் போன்றவர்கள் புறக்கணிக்கப்படுவதை கண்டித்தும், அதனுடைய அதிகாரி ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்டோர் பட்டியலிருந்து பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலுக்கு மாறிய நபர்களை வைத்து இந்த குழுவை நடத்துகிறார் திருமதி மோகனா அவர்கள். அதே போல கண்காணிப்பாளர் கனகராஜ் இவர்களுடைய இந்த முறைகேடுகளை கண்டித்தும் இந்த சிறப்பான ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை வைத்துக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய ஆதித்தமிழர் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் குமரேசன் அவர்களே, முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்ற அன்பு நண்பர் விடுதலை தேசம் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் பிரபு அவர்களே, புரட்சி பாரதம் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் முடித்துறை அருண் அவர்களே, சிறப்பான கண்டன எழுச்சியுரையாற்ற வருகை வந்துள்ள சிறப்பு அழைப்பாளர் ஆதித்தமிழர் கட்சியினுடைய தென்மண்டல தலைவர் தோழர் சுப்புராஜ் அவர்களே, மாநில துணை பொதுச் செயலாளர் திருப்பி வசந்தன் அவர்களே, மற்றும் நம்முடைய தோழர் புஷ்பம் மற்றும் நம்முடைய தோழர்கள் அத்தனை பேருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த கூட்டமானது மாவட்டத்தினுடைய ஆதிதிராவிடர் நல அதிகாரி திருமதி மோகனா அவர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய ஆதிதிராவிடர் நலக்குழுவை மிக மோசமாக வழிநடத்துகிறார். பல்வேறு பிரச்சனைக்கிடையில் இந்த கூட்டம் சிறப்பாக நடைபெறுகிறது. உரிமை இழந்தவன் உரிமையை கேட்கத்தான் செய்வார். உரிமை இழந்தவன் உரிமையை கேட்கத்தான் செய்வான். உரிமை பறிபோனால் கண்டிப்பாக புரட்சி வெடிக்கத்தான் செய்யும், போராடத்தான் செய்வார்கள். இதுதான் வரலாற்று உண்மை. அதுதான் இந்த மாவட்டத்தினுடைய அழகுமீனா அவர்களுடைய நிர்வாகம். மரியாதைக்குரிய திருமதி அழகுமீனா அவர்களுடைய நிர்வாகத்தின் கீழ் செயல்படுகின்ற அனைத்து துறைகளும் இதே போலத்தான் இருக்கின்றது. கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளாக ஒருவர் அதே பணியிலே தொடர்கிறார் என்று சொன்னால் 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இடமாற்றம் செய்ய வேண்டும் என்ற சர்க்குலர் என்ன ஆச்சு? அரசாணை என்ன ஆச்சு?
அரசு நிர்வாகங்களுடைய சீர்கேடுகளுக்கு காரணமே இவர்கள் தான். ஒரே இடத்திலே அட்டை போல ஒட்டி இருப்பார்கள். அங்க அவ்வளவு புரோக்கர் மூலம் பல வசூல்களை செய்வார்கள். அவர்களுக்கு தேவையான வசதிகளை எல்லாம் புரோக்கர் மூலம் அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள். அதனால் தான் ஒரே இடத்திலே அவர்கள் எவ்வளவு தான் விரட்டி விட்டாலும் மேல் அதிகாரிகளுக்கு பணத்தை கொடுத்து திருப்பி அதே சீட்டில் உட்கார்ந்துருவான். இது இந்த டிபார்ட்மெண்ட் மட்டுமல்ல, நாகர்கோவில் மாநகராட்சியில கூட சுஜின் சொல்லிட்டு ஒரு இன்ஜினியர் எனக்கு அறிவு காலத்திலிருந்தே இருக்கார். அதே போல எத்தனையோ அதிகாரிகள் வெளியே போக மாட்டான். போனா ஒரு வாரம் லீவை போட்டுட்டு அங்க போய் ஒரு நாள் சார்ஜ் எடுத்துட்டு ஒரு வாரம் லீவை போட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி இங்க வந்துருவாங்க. இதே போல உள்ள ஆள்கள் எல்லாம் விஜிலன்ஸ் வந்து என்ன செய்யணும், நோண்டணும், இவங்களுடைய சொத்துக்களை ஆய்வு பண்ணணும். எல்லாம் லஞ்சம், அனைத்து துறைகளிலும் லஞ்சம். அதே போல ஆதித்திராவிடருடைய கட்டிடங்கள் பராமரிப்பு பணிகள் நடந்திருக்கின்ற ஹாஸ்டல்ஸ், இது பல நிறைய ஹாஸ்டல்ஸ் உள்ள எல்லாம் ஒரு ஆத்தங்கால கொண்டு வச்சிருக்கு ஒளிநேசர். அதெல்லாம் பாதுகாப்பு கிடையாது குழந்தைகளுடைய ஹாஸ்டல்ஸ். என்னன்னா பெருவெள்ளம் எப்போ வரும் தெரியாது. பெருவெள்ளம் வர நேரம் அந்த ஹாஸ்டல்ஸுக்குள்ள எல்லாம் தண்ணி. அப்ப இதே போல உள்ள ஒவ்வொரு முறையும் ஒரு பெருவெள்ளம் வரும். அந்த உடனே அதை பராமரிப்பு பணி என்று சொல்லி பல லட்சம் ரூபாய் கொள்ளும். 10 லட்சம் ரூபாய் செலவு என்று சொன்னால் 25 லட்சம் ரூபாய் எஸ்டிமேட் தயாரிக்கிறார்கள். 25 லட்சம் ரூபாய் எஸ்டிமேட், 10 லட்சம் ரூபாய் ஒர்க்கிங். அதே போல நாகர்கோவில் மாநகராட்சி கூட பாத்தீங்கன்னா ஒரு மீட்டர் காங்கிரீட் தள அமைக்க எவ்வளவு, ஒரு 10 லட்சம் ரூபாய், ஒரு லட்சம் ரூபாய், 1 லட்சம் ரூபாய் ஆகுது. அவங்களுடைய திட்டங்கள் எல்லாம் என்ன போர்டே வச்சிருக்கேன், இந்த போர்டை படிச்சு பார்த்தாலே தெரியும். இதே போலதான் இந்த நலத்துறையினுடைய அதிகாரி இதுல பெரும்பான்மை தொகையை கட்டுமானம் மற்றும் பராமரிப்பு துறையினுடைய துணையுடன் இவர்கள் செய்து வருகிறார்கள். ஏனென்று சொன்னால் ஆதித்திராவிட நலத்துறை கட்டாது, டெண்டர் விடுவாங்க, எஸ்டிமேட் கேட்பாங்க. இந்த எஸ்டிமேட்டை வந்து என்ன செய்வாங்கன்னா 15 ஒரு கட்டடம் பராமரிக்க ஒரு 5 லட்சம் ரூபாய் செலவாகும். இவங்க எவ்வளவு எழுதுறாங்கன்னு சொன்னா 17 லட்சம், 20 லட்சம், 25 லட்சம் வாயில வந்த மாதிரி என்ன செய்வாங்க, பிடபிள்யூடியில போடுறாங்க. போட்டுட்டு என்ன செய்றாங்க, பிடபிள்யூடி காரங்க வந்து பார்த்துட்டு ஒரு எஸ்டிமேட் கொடுக்குறாங்க. இந்த எஸ்டிமேட் பிரகாரம் அவங்க என்ன பண்றாங்க, ஒரு டெண்டர் ரெடி பண்றாங்க. டெண்டர்ல எப்படி பண்றாங்கன்னா, இந்த டெண்டர்ல வர கலந்து கொள்ள ரெண்டே பேர் தான் கலந்து கொள்வாங்க. ஒருத்தர் வந்து யாருன்னு சொல்லியாச்சுன்னா ஒப்பந்தம் எடுக்கக்கூடிய ஆள், இன்னொரு ஆளு டம்மி. இதுதான் எல்லா இடமும் நடக்கும். கட்டுமான பராமரிப்பு துறை நடக்கக்கூடிய பணிகள் எல்லாம் நீங்க ஆய்வு பண்ணணும். அதே போல நீர்வளத்துறையில நடக்கக்கூடியது எந்த அணையில என்னென்ன போடானே செலவு பில்லு மட்டும் வருது. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்ல போனா ஜோதி பாசன் ஒரு இன்ஜினியர் இருந்தார். அவர் என்ன செய்தாரு, பணியை காணல, பில்லு மட்டும் வருது, இந்த பணி எங்கப்பா இருக்குன்னு சொல்லி பேச்சு போற டேம்ல தூர்வாரின பணியை தேடி தேடி பார்க்கிறாரு. எங்க என்ன ஒர்க் நடந்திருக்குன்னு பார்த்தா பழைய இதை பெயிண்ட் வெள்ளை அடிச்சு திருப்பி வந்து காட்டுறான். நடந்த ஒர்க்குக்கே திருப்பி திருப்பி நடக்கிறான்.
எவ்வளவு மோசம். அதே போல இந்த பூதப்பாண்டி பக்கத்துல, செம்பராமூர் பக்கத்துல ஒரு குளத்துல மண் எடுக்கிறான். மண் எடுக்க பணம் கொடுக்கிறான் அரசாங்கம். மண் அள்ள வைக்க ஏற்கனவே குளத்துல அத்துமீறி மண் அள்ளிட்டு போயிருக்காங்க. அப்புறம் மண் அள்ள வைக்கன்னு ஒரு பில்லை போட்டு இதே பிடபிள்யூடி நீர்வளத்துறை கொள்ளையடிச்சு. ஒரு கணக்கில்லாத கொள்ளை அரசாங்கத்துல. இப்ப கூட டவுன் பஞ்சாயத்துல ஒரு கொள்ளை நடந்திருக்கு. கடந்த ஜூன் மாசம் 17ஆம் தேதி, 11ஆம் தேதி, 20ஆம் தேதி 3 நாள் ஒரு டெண்டர் நடந்திருக்கு. இந்த டெண்டர் என்னன்னு சொல்லியாச்சுன்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் 120 கோடி ரூபாய் அரசு ஒதுக்கி நம்முடைய ஏடி டவுன் பஞ்சாயத்து, அதே போல செயற்பொறியாளர் திருநெல்வேலி பேரூராட்சி மண்டலம், இங்க 2 உதவி செயற்பொறியாளர், ஒரு ஆளு கிழக்கு ஒரு ஆள் மேற்கு, இதுக்கு கீழே ஒரு பஞ்சாயத்துக்கு ஒரு இன்ஜினியர். 50 டவுன் பஞ்சாயத்துல ஒரு 20 இன்ஜினியர் இருக்காங்க, ஒரு 15 இன்ஜினியர் இருக்காங்க. இவங்களும் 2 பஞ்சாயத்து 3 பஞ்சாயத்து இன்சார்ஜ் போட்டு 110 கோடி ரூபாய கிட்டத்தட்ட அந்த ஒர்க்கு மொத்தமே 40 கோடி ரூபாய் கூட வராது. 40 கோடி ரூபாய்க்கான ஒரு ஒர்க்கை 110 கோடி ரூபாய் எஸ்டிமேட் போட்டு அரசு பணத்துல 120 கோடி ரூபாய்க்கு பணத்தை ஒதுக்கி இந்த இன்ஜினியர் என்ன செய்றாங்க, டெண்டர். இதுதான் மெகா மோசடி. என்னன்னு சொன்னா, ஒரு ஏ வகுப்பு ஒரு ஒரு ஆள் ஒரு சால்வன்சி பதிக்கிறான்னு சொன்னா, சால்வன்சி பதிக்கும் போது என்ன பண்ணணும்னு சொன்னா, அவங்களுக்கு மிஷின் எல்லாம் இருக்கா, இல்ல வாடகைக்கு ஒரு ஒப்பந்த மிஷின் இருக்கா, இல்ல இதுக்கு வேலைக்கான தகுதியான ஆட்கள் இருக்கா, இதெல்லாம் அதுல வந்து காட்டணும். ஆனா எல்லாமே காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு சால்வன்சி பதிக்கும் போது காட்டி இருக்கவங்கள்ட்ட என்ன கேட்கிறான், மிஷின் சர்டிபிகேட், தளவாட சாமான்கள் மட்டும் நல்ல நிலையில் உள்ளதுன்னு சொல்லி ஒரு சர்டிபிகேட் கொடுக்கணும்னு சொல்லி புதுசா ஒரு சர்க்குலர். இதே மனோ தங்கராஜ், வேற யாரும் இல்லை, நம்முடைய மரியாதைக்குரிய அண்ணன் அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்களுடைய தூண்டுதல்ல ஏற்கனவே இருந்த செயற்பொறியாளர் சரியில்லைன்னு சொல்லி ஒரு செயற்பொறியாளரை போட்டு இந்த டெண்டரை கொடுக்குறாங்க. அவர் என்ன செய்யறாருன்னா ஒரு சர்க்குலர் போடுறாரு. ஒரே செயற்பொறியாளர் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மூணு சேர்ந்ததுதான் நெல்லை மண்டலம். நெல்லை மண்டலத்துல தூத்துக்குடியில அது தேவையில்லை மிஷின் சர்டிபிகேட், திருநெல்வேலியில மிஷின் சர்டிபிகேட் இல்ல, தேவையில்லை. ஆனா கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு மட்டும் அந்த மிஷின் சர்டிபிகேட் வேணும்னு சொல்லி உண்மையிலே எலிஜிபிள் உள்ள மிஷின் எல்லாம் வச்சு எல்லாமே தயாரா இருக்கக்கூடிய கான்ட்ராக்டர் கிடைக்காம எல்லாம் ஃபேக்கா கான்ட்ராக்ட் போட்டு அவ்வளவு ஒப்பந்தக்காரர்ல 70% ஃபேக்கு. சும்மா இருக்க வேணாம் சால்வன்சி வச்சு மந்திரி கையில 10%. டவுன் பஞ்சாயத்துல இது அதிமுக ஆட்சியில எடப்பாடி பழனிசாமி இருந்தார். போர்டு எங்கெல்லாம் இருக்கோ, எங்கெல்லாம் தலைவர் உறுப்பினர்கள் இருக்காங்களோ அங்கெல்லாம் கமிஷன் கிடையாது. ஜெயலலிதா பீரியட்ல கிடையாது, கலைஞர் கருணாநிதியுடைய பீரியட்ல கிடையாது. போர்டு இருக்க இடத்துல அவங்க லோக்கல்ல கட்சி வேலை பார்க்கணும், ஆனா என்ன கொஞ்சம் சில்லறை வாங்கி தின்னுட்டு போட்டுன்னு விட்டுட்டாங்க. ஆனா இன்னைக்கு 30% டவுன் பஞ்சாயத்துல 30% பணம் லஞ்சமாக பெறப்படுகிறது. 30% பணம் லஞ்சமாக பெறப்படுகிறது. அதுல அரசாங்கத்துக்கு பெரும் பங்கு போகுது. 13% தலைமை கட்சிக்கு கொடுத்தாட்டி சொல்றாங்க. உங்க ஈஓ எல்லாருமே சேர்ந்து பங்கு போட்டு 30% நாசம். ஆனா இன்னைக்கு கொள்ளைனா சாதாரண கொள்ளை இல்லை. இப்படி ஒரு பெருங்கொள்ளைய கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடத்துறாங்க. ஆனா மரியாதைக்குரிய அழகுமீனா அவர்கள் ஏன்னு கூட கேட்கல. அதே போலதான் இந்த ஆதி திராவிட நலத்துறையில எவ்வளவோ நெருக்கடி கடையில இந்த கூட்டம் நடைபெறுகிறது. ஆனால் மரியாதைக்குரிய அழகுமீனா அவர்கள் இந்த பிரச்சனை என்ன என்று பார்க்க வேண்டும். தகுதியற்ற நபர்களை அவர்கள் மதம் மாறினாலும் அவர்கள் பிற்படுத்தப்பட்ட ஒரு சமுதாயத்திற்கு மாறிவிடுவார்கள். ஆனால் மதம் மாறியவர்கள் அங்கே பணியில் இருக்கின்றார்கள், அரசு பணியிலே தொடர்கிறார்கள், போலி சர்டிபிகேட் கொடுத்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் அவர்களை எல்லாம் கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும். அரசாங்கத்தை ஏமாற்றக்கூடாது. ஏன்னு சொன்னா இன்னொரு சமுதாயம் பின்தங்கி இருக்கு. அருந்ததிய சமுதாயம், காட்டுநாயக்க சமுதாயம், நரிக்குறவர் சமுதாயம், காணி மக்கள் படிப்பறிவே இல்லாமல் இருக்கின்றார்கள். இதற்கு உதாரணம் பேச்சிப்பாறையில ராமச்சந்திரன் சொல்லிட்டு ஒரு கூட்டுறவு சொசைட்டி பிரசிடென்ட் இருந்தார். அவர்கிட்ட ஒரு கட்டு 10 ரூபா தாள் கொடுத்தேன். எவ்வளோ பணம் அப்பாங்க, ஒரு 1000 ரூபா அவருக்கு செலவுக்கு கேட்டாரு, கொடுத்தேன், ஒரு கடனா கொடுத்தேன். இவ்வளவு பணம் இவ்வளவு ரூபாயான்னு கேட்காரு. அப்ப அந்த அளவு பணத்தை என்ன தெரியல. அந்த அளவு படிப்பிலையும் கல்வியிலையும் பின்தங்கி இருக்க மக்கள் எப்படி முன்னேறுவார்கள்? அவர்களுக்காகத்தான் அம்பேத்கர் இடஒதுக்கீடு கொடுத்தார். நீங்கள் இங்கே போர்ஜரி பண்ணி அதிகாரம் பிடிப்பதற்கல்ல அம்பேத்கர் போராடியது. அம்பேத்கர் பேரை சொல்லி ஏமாற்றுவார்கள் இந்த போர்ஜரி கூட்டங்கள். இவர்களுக்கு மேல கடுமையான நடவடிக்கை அரசாங்கம் எடுக்கணும் கூட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.